இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா வெத்தல். மிளகா வெத்தல் எவ்வளோ காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதில் உளுத்தம்பருப்பு, இது வந்து கொஞ்சமாக பெருங்காயம், இது வந்து தேங்காய், இது வந்து தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த காராமணி சுண்டல் வந்து நம்ம ஊற வைக்க தேவையில்லை, டைரெக்டாக அது வேக வச்சு செஞ்சிடலாம். மற்ற சுண்டல் மாதிரி ஊற வைக்க தேவையில்லை இது. இப்போ இதில் கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் சேர்த்துருங்க. நான் 2 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பு அதில் சேர்த்துடலாம். இதை உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே அதை வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இந்த காராமணி இதில் சேர்த்துடலாம். நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 6லேருந்து ஒரு 7 விசில் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக வெந்துடும்.